Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்கள் விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது சென்னை டி நகர் கிரியப்பா சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஆடி திருவிழாவை பார்க்கவிருக்கிறோம். ஆடி முடிந்து ஆவணி தொடங்கிவிட்டாலும் ஆடி திருவிழாக்கள் குறைவதில்லை. ஐந்தாவது வாரம், ஆறாவது வாரம், ஏழாவது வாரம் என தொடர்ந்து கொண்டே போகின்றது. அப்படியாக இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் ஆடி திருவிழாவானது ஐந்தாவது வாரம் வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டு அம்மன் வேடமிட்டு வந்த பக்தர்களோடு அற்புதமாக நடைபெற்ற ஆடி திருவிழாவை இந்த வீடியோ மூலம் கண்டு தரிசிக்கலாம் வாருங்கள். சீதலேத்தம் ஜெகன்மாதா சீதலேத்தம் ஜெகத்பிதா சீதலேத்தம் ஜெகத்தாத்ரி சீதலாயை நமோ நமக. சிம்மத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய திமகே தன்னோ மாரி பிரச்சோதயாத். கருணையே வடிவாக இருக்கக்கூடிய இந்த அகிலத்தை தன்னுடைய அருளால் காத்து ரட்சிக்கக்கூடிய அன்னை கருமாரி அம்பிகையை வணங்கி வழிபடுவோம். ஆடி மாதம் என்றாலே அம்மன் மாதம் என்று சொல்லும் அளவுக்கு அனைத்து அம்மன் ஆலயங்களிலும் திருவிழாக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். முதல் வாரம் தொடங்கி ஏழு வாரங்கள் வரை இந்த ஆடித்திருவிழாவானது சீரோடும் சிறப்போடும் நடைபெறும். அதிலும் ஐந்தாவது வாரம் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு திருநாளாகும். அந்த வகையில் சென்னை டி நகர் கிரியப்பா சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயத்தின் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஆடித்திருவிழா கடந்த பதினைந்தாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை மூன்று நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவிலின் நிர்வாக அறங்காவலர் மற்றும் முன்னாள் சென்னை மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினராக இருந்த பி. ஆறுமுகம் என்கிற சின்னையன் ஏற்பாட்டில் இந்த வைபவம் மிகவும் சிறப்பாக நடந்தேறியது. திருவிழாவை முன்னிட்டு கடந்த வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல் தேனாம்பேட்டை ஆலையம்மன் ஆலயத்திலிருந்து ஏராளமான பக்தர்கள் பூங்கரகம் மற்றும் பால்குடம் எடுத்து வந்து அம்பிகைக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டனர். அப்போது நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலையில் அங்க பிரதட்சணம் செய்தபடி தன்னுடைய உடலை வருத்தி அம்பிகையை மனமுருகி வழிபட்டனர். அப்போது சிறப்பு வாத்தியங்களுடன் அம்மன், முருகன், காளி, பராசக்தி மற்றும் கருப்பன் ஆகிய தெய்வ உருவங்களில் வேடமிட்டு வந்தவர்கள் ஆட்டமாடி பாட்டு பாடி பக்தர்களை பரவசப்படுத்தினர். விழாவின் முடிவில் பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. மறுநாள் சனிக்கிழமை காலை அம்பிகைக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு மதியம் சிறப்பு அன்னதானத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த அன்னதான நிகழ்ச்சியை எஸ்என்ஜே குரூப் ஆஃப் கம்பெனிஸ் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் எஸ் என் ஜெயமுருகன், முன்னாள் அதிமுக பொதுக்குழு உறுப்பினர் ஸ்டெல்லிங் ஜார்ஜ், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் கற்பகம் மற்றும் எல் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். விழாவின் நிறைவாக ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு மணிக்கு அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் திருவீதியுலா எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தார். அப்பொழுது ஏராளமான பக்தர்கள் அம்மனுக்கு நேர்த்தி கடனாக தேங்காய் உடைத்து வழிபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் அப்பகுதியை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். இப்படியாக ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயத்தினுடைய ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வைபவத்தை சீரும் சிறப்புமாக கோவில் அறங்காவலர் சின்னையன் மற்றும் லதா சின்னையன் சிறப்பாக நடத்தி முடித்தனர். ஓம் சக்தி பராசக்தி.
தேவி கருமாரியம்மன் ஆலயத்தின் ஐம்பத்தி ஆறாவது ஆடி திருவிழாவை முன்னிட்டு இன்றைக்கு பால்குடம் அபிஷேகம் நடைபெற்றது. அந்த பால்குடம் அபிஷேகத்தில் நாட்டாலயா பிரேம்நாத் அவர்களையும் கோயம்புத்தூர் சேர்ந்த ஜெயந்தி அம்மா அவர்களின் குழுவினரும் சேர்ந்து இன்றைக்கு சிறப்பான முறையிலே அம்மன் அம்மன் வேஷம் அணிந்து சிறந்த முறையிலே கோயிலுக்கு பெருமை சேர்த்து கொடுத்ததற்கு அவங்களுக்கு எங்களது ஆலயத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டு ஆண்டுதோறும் இவர்கள் சிறப்பாக செய்யக்கூடியவர்கள். இவர்களால் மக்களுக்கு பக்தியை உண்டாக்கும் வகையிலே செய்வார்கள். மக்கள் மக்கள் இவர்கள் வந்தாலே கூட்டம் சேரும் அளவுக்கு சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க கலைஞர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆலயத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.